அம்மா பேரவையுடைய செயலாளர் ஆர்.வி. உதயகுமாருடைய ஏற்பாட்டிலே தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலே ஆளுகின்ற திமுக அரசு செய்கின்ற மக்கள் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அருமை எடப்பாடி ஆட்சியிலே செய்த சாதனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் எண்ணத்திலே பேரவையின் சார்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அதே போன்று திண்ணை பிரச்சாரம் வழங்கும் நிகழ்வையும் பேரவை சார்பாக நடத்த வேண்டும் என ஆணையிட்டு நம்முடைய கள்ளக்குறிச்சி அம்மா பேரவையின் சார்பாக இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விருகாவூர் கிராமத்திலே மிக சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சி அவரோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் அன்பு சகோதரர் பஞ்சமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாநில அமைப்பு சாரா ஓட்டுநருடைய மாநில செயலாளர் அருமையன் சங்கரதாஸ் அவர்களே, கள்ளக்குறிச்சி.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.